Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
பெரிய பெரிய காரியங்களை யோசிக்க முடியாம போறதுக்கு காரணம் நம்முடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்ணுக்கு பக்கத்துல வச்சு பார்க்கறதுனால. ஒரு பெரிய சூரியனை கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் காயின் வந்து இப்படி கண்ணுக்கு எவ்வளவு பக்கத்துல நீங்க வைக்கிறீங்க. ஒரு சின்ன பிரச்சனையை நீங்க ரொம்ப பக்கத்துல வச்சீங்கன்னா பிரம்மாண்டங்கள் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம போயிடும். அதனாலதான் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்க பிரம்மாண்டங்களாக பார்க்கறது வந்து வெளியே வரணும். உங்களை நீங்க பிரம்மாண்டமா பார்க்கணும். உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலை நீங்க பிரம்மாண்டமா பார்க்கணும். உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருக்கிறவர் மிகவும் பெரியவர். அப்போ உங்களுக்குள்ள ஒரு விதை இருக்குது. அந்த விதை அதுதான் நீங்க இந்த உலகத்துல வந்ததுக்கான நோக்கம். அதுக்குதான் நீங்க வயர்டு பண்ணப்பட்டிருக்கீங்க. நீங்க யுனிக்கா உண்டாக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க வந்து இன்னொருத்தர் செய்யற அதே செயலை செய்ய வேண்டியது. அதே நேரத்துல நீங்க மட்டுமே செய்யக்கூடிய ஒரு செயல் அப்படின்றது இந்த உலகத்துல இருக்குது. அதுக்காக அந்த உலகம் எப்பவுமே ஏங்கிக்கிட்டே இருக்கும், காத்துக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து உங்களுடைய பொட்டன்ஷியலை வெளிப்படுத்துவதற்காக உலகம் காத்து கொண்டிருக்கும். அப்ப அந்த விதையை நீங்க விதைக்கும் பொழுது ஒரு பெரிய சுதந்திரத்தை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு இன்ஹெரிட்டன்ஸை நீங்க வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ விதைப்பும் அறுப்பும் அப்படின்னு சொல்லும்போது நாம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுக்கிறோம். எல்லா பெருக்கத்தின் துவக்கமும் விதை தான். நீங்க எதை பெருக பண்ணணும்னாலும் முதல்ல உங்க விதையை தான் நீங்க கண்டுபிடிக்கணும். What you are going to sow in this world. நீங்கள் எதை இந்த உலகத்துல விதைக்க போகிறீர்கள் அப்படிங்கிறது நீங்க வந்து கவனிக்கணும். சில சமயத்துல வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைக்குள்ள போகிறது நம்ம பார்க்கணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் விதைக்கப்படும் நேரம். வாழ்க்கை ஒரு இருட்டுக்குள்ள போகும். எல்லாமே ஒரு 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 விதை, அந்த விதையிலிருந்து ஒரு பிறப்பித்தல். எது ஒண்ணு பிறக்கணும்னாலும் ஒரு விதை. அதுக்கு வேற வேற பேர்கள் வேணா சொல்லப்படலாமே தவிர எல்லாம் ஒரு பிளான்டேஷன்ல உருவாகிறது. மனிதர்கள் உட்பட நீங்களும் நானும் விதைக்கப்பட்டதுனால் உண்டானவங்க தானே. அப்போ அந்த விதைக்கப்படும் பொழுது என்ன நடக்குது? ஒரு விதையை கொண்டு போய் ஒரு ஒரு இடத்துல புதைச்சிடறோம். அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், புதைக்கிறதுக்கும் விதைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
புதைக்கிறதுக்கும் விதைக்கிறதுக்கும் வித்தியாசம். புதைக்கிறது எதுக்காக புதைக்கிறோம்னா, இனிமே அது நம்ம கண்ணிலேயே இருக்கக்கூடாது, அது காணாமல் போயிடணுங்கிறதுக்காக புதைக்கிறோம். ஆனா விதைக்கிறது அப்படி கிடையாது. விதைக்கிறதுன்றது மறுபடியும் முளைச்சி வர்றதுக்காக விதைக்கிறோம். புதைச்சிட்டு திரும்பி அது முளைச்சி வரும்னு நம்ம எதிர்பார்க்கறது. ஆனா விதைக்கிறது, அதனாலதான் விதைக்கிறோம்னு சொல்லுவாங்க. பணத்தை அடக்கம் பண்ணும்போது கூட புதைக்கிறோம்னு நம்ம கிறிஸ்தவத்துல சொல்றது இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு உயிர்த்தெழுதலின் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால அது மறுபடியுமாக வருவாங்க, அவங்கள நம்ம பார்ப்போம் அப்படின்லாம் நம்புறதுனால தான் அதை வந்து விதைக்கிறதாக சொல்லுவோம். அப்ப விதைப்பு என்பது வேறு, புதைப்பு என்பது வேறு. புதைக்கிறது என்னது? புதைக்கிறது வந்து இனிமே அதை நம்ம கண்ணில் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக. ஆனா விதைக்கப்படும் பொழுது அது மீண்டுமாக வரும். எப்படி வரும்னா, விதைக்கப்படும் பொழுது அது போன சூழ்நிலையை விட, விதைக்கப்படும் போது அது இருந்த நிலையை விட, அது முட்டி மோதி அந்த நிலத்துக்குள்ள இருந்து வெளியே வருது பாருங்க. அந்த விதைக்கப்படும் போது அது கொஞ்ச நாளைக்கு இருட்டுக்குள்ள போயிடும். எப்படி வெளியே வருதுன்னு அதுக்கே தெரியாது. நம்மளோட வாழ்க்கையில கூட நிறையா சூழ்நிலைகள்ல நம்ம இருட்டுக்குள்ள போகும்போது கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க கூடாது. நம்ம எப்பொழுதுமே புதைக்கப்படுறது கிடையாது, விதைக்கப்படுறோம். கதை முடிஞ்சிரா அப்படின்னு கிடையாது, அழிஞ்சு போயிட்டும் கிடையாது. நாம விதைக்கப்படுகிறது உண்மையானால் நம்ம மறுபடியுமாக வேறொரு மேனியோடு அல்லது வேற ஒரு ஃபார்ம்ல, இந்த தொழில் எனக்கு உடஞ்சி போயிருக்கலாம், இந்த தொழில நான் வந்து நஷ்டமாயிருக்கலாம், இந்த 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 மாதிரியான வாழ்க்கையில நான் வந்து தோத்து போயிருக்கலாம், ஆனா நான் இருளுக்குள்ள போயிருக்கலாம், நான் எப்படி வெளியே வரும்னு எனக்கு தெரியாம போயிருக்கலாம். ஆனா நான் விதையாக இருப்பேன் என்றால் நான் திரும்ப வெளியே வருவேன். நான் திரும்ப வெளியே வரும்போது முன்ன விட ஸ்ட்ராங்கா நான் வெளியே வருவேன், முன்ன விட அழகா நான் வெளியே வருவேன். ஒரு விதையா தான் விதைக்கப்பட்டேன். அது விதைக்கப்படாம இருந்திருந்தா தனித்திருந்திருக்கும், அது சாகாம இருந்திருந்தா தனித்திருந்திருக்கும். செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். தேவன் வந்து நம்மளை பெருக பண்ண நினைக்கிறார் அப்படிங்கிறத நான் ஆழமான எண்ணம் உடையவன். தேவன் பெருக்கத்தின் தேவன், தேவன் ஆசீர்வாதத்தின் தேவன். நம் தேவன் நம்மை பெருக, he is very interested in our increase. நாம பெருக வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப ஆசையுடையவராக இருக்கிறார். அவர் ரொம்ப அதுக்காக அவர் ஏங்குகிறார்னு சொல்லலாம்.
Training is not agreement but understanding. உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.